ஆத்மா வணக்கம்.
ஆத்மா.
மரணம் இல்லையா, நம்மளுடைய மரணம் வருது, எல்லாம் காரணத்தால் தான் வருது. ஒருத்தன் பாம்பு கடிச்சு செத்துன்னு சொல்கிறான், தூக்கு போட்டு செத்துன்னு சொல்கிறான், பாயில் போட்டு செத்துன்னு சொல்கிறான், ஆக்சிடென்ட்டு, கொலை கொலை இப்படி தான் செத்துன்னு சொல்கிறான்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் காரணம் இல்லாத மரணம் யாருக்கு வரும்?
காரணம் இல்லாமல் வந்தால் அதுக்கு பேர் மரணமே இல்லை சார். மரணத்துக்கு தான் ஒரு காரணம் வேணும். நல்லா இருந்தாருங்க, எப்படிப்பா செத்து போன, நல்லா இருந்தவர் ஏன் சாகணும்னா, உட்காந்து இருந்தவர் சரிஞ்சு விழுந்தாருங்க, அப்படியே செத்து போயிட்டாருங்க. அப்போ சரிஞ்சு விழுந்தது ஒரு சரி. நல்லா இருந்தாருங்க, வழுக்கி விழுந்தாருங்க, ஒன்றுமே அடிக்கடி ஒன்றுமே பண்ணலங்க, அப்படியே இறந்து போயிட்டாங்க. அப்போ காரணம் வேணும். யாருக்கு காரணம் வேணும்னா மரணிக்கிற எல்லாருக்கும் யம தர்மம் ஒரு காரணம் சொல்லி நம்மளை வலிச்சு போகிறான். ஏன்னா அப்போ தான் அவனை திட்ட மாட்டோம். நேராக நம்மளை வலிச்சு போனான்னு நாய் வலிச்சு போகிற மாதிரி நம்மளை வலிச்சு போனால், அட படும்பாவே அவர் யார் தெரியுமா அப்படின்னு கதறுவோம். யம தர்மம் மேலே பழியே வரக்கூடாதுன்னா அதுக்கு ஒரு காரணம் வேணும். அப்போ நான் யாருன்னா யம தர்மம் திட்டி பார்த்தீங்களா சாவு வீட்டில்? ஆனால் புடிச்சி போனவரே அவர் தான், அது இருக்கிறவங்களுக்கும் தெரியும். ஆனால் திட்டவே மாட்டாங்க. காரணம் என்னென்னா அவங்க அந்த காரணத்தில் மயங்கிட்டாங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு காப்பாற்றினாங்க, எவ்வளோ பணம் செலவு பண்ணாங்க. திடீர்னு பார்த்தா கரண்ட் இல்லைங்க, இவர் ஆக்சிஜன் தான் ஓடுந்தது. எங்கெங்கேயோ போனாங்க, காப்பாற்றவே முடியலங்க. அப்போ காரணம் தேவைப்படுதுங்க. எதுக்கு காரணம்னா மரணத்துக்கு மட்டும்தான் காரணம். மரணம்ன்றது எல்லா உயிருக்கும் பொதுவானது. காரணமே இல்லாமல் மரணம் வருமானா அது வரும். அந்த மரணம் எப்படின்னா உடலில் உயிர் இருக்கும், புலன் வேலை செய்யாது, பொறியும் வேலை செய்யாது, மனமும் வேலை செய்யாது. அதுவும் ஒரு மரணம். அந்த மரணம் தான் உண்மையான மரணம். உடம்புல உயிர் இருக்கும்போதே செத்த பணத்துக்கு சவமாக நம்மளால் ஆக முடிஞ்சால் அது காரணம் இல்லாத மரணம். அந்த மரணத்துக்கு ஒரு கௌரவம் கிடைக்கும். எல்லாரும் கைகூப்பி தொழுவாங்களாம். யாரை கைகூப்பி தொழுவாங்க? கொல்லான் புலால் வெறுத்தானே எல்லா உயிரும் கைகூப்பி தொழுவாங்க. எப்பா நான் வந்து கவுச்சி சாப்பிட மாட்டேன்னு கடா வெட்டின்னு கதை. கடா வெட்டுவேன் சாமி, ஆனால் ஒரு துண்டு கறி சாப்பிட மாட்டேன். அடப்பாவி, அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. பூஜாரிங்க நிறைய பேர் பண்ணுறாங்க. நான் சுத்த சைவம், அப்புறம் ஏன்டா கடா வெட்டுறேன்னா கடா தொழில் சாமி அப்படின்னுவான், அப்போ தான் கூட்டம் வரும்னுவாங்க. அப்படி இல்லை, சாப்பிட்றது எவ்வளோ குற்றமோ கொல்றதும் அவ்வளோ பெரிய குற்றம். கொன்றால் பாவம், தின்றால் போச்சு. அதை கொண்டுட்டான், கோழி அடிச்சு கொண்டுட்டான், ஆடு அடிச்சு கொண்டுட்டான், அதை சாப்பிட்டா தீந்துருமானா பெரியவங்க அதுக்கு சொல்லலை. கொன்றது எது அப்படின்னா என்னோட செயல்தான்.
கொல்றது எதுனா என் மனசை நான் கொல்றேன், என் உடலை நான் கொல்றேன். எதனாலன்னா என்னோட செயல் அதோட விளைவாக சேர்ந்து போய்க்குதுப்பா ஒரு பெரும் மூட்டை. அந்த மூட்டையை நீ என்ன பண்ணும்? சாப்பிட்டு முடிக்கணும். எதை நான் இங்கே விதைச்சேன் பாரு, அடுத்தவனுக்கு பக்கத்து வீட்டுக்காரன் கெடுதல், இந்த வீட்டுக்காரன் கெடுதல் அப்படின்னு கெடுதல்லாம் எதுனா அதுதான் நான் கொன்றது. ஏன்னா எனக்குலேருந்து வெளியே போயிடுச்சு. என்னோட மூச்சில் என்னோட கோபம் வெளியே போகுது, என்னோட பார்வையில் என்னோட கோபம் வெளியே போகுது. இதெல்லாம் எதுன்னா கொன்றது. இப்படி கொன்று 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 ஊரெல்லாம் சாபம் விட்டு ஒரு மூட்டை சேர்ந்து போயிடுது. அந்த மூட்டையை நான் சாப்பிட்டாதான் தீரும். கொன்றால் பாவம், இதெல்லாம் தின்னு தீத்தாதான் தீரும். இதை தான் அந்த கர்மாவை, நீ செஞ்ச கர்மாவை நீயே அனுபவிச்சு முடிக்கணுன்றது தான் கொன்றால் பாவம் தின்றால் போச்சுன்றது. ஆனால் நம்ம கான்செப்ட் என்ன? வெட்டின கோயை நானே சாப்பிட்டேன்னா அது முடிஞ்சு போச்சு. பெரியவங்க அந்த அர்த்தத்துக்கு சொல்லலை. வினை விதைச்சவன் அதுக்கான அறுவடையை பண்ணி ஆகணும். அதை நான் தான் அறுவடைச்சு நானே சாப்பிடணும். எனக்கு பிடிக்காத பொருள்னா விதைச்சது நான் தானே. அப்போ நான் நல்லா இருக்கணும்னா நல்ல செயலை செய்யணும். போராடெல்லாம் முள்ளா விதைச்சும் போயிட்டே திரும்ப அந்த வழி தான் வரும்னு தெரியாமல் போயிடுச்சே. ஆனால் இறைவன் வச்சுட்டான், நீ எந்த வழியிலலாம் முள் போட்டு போனியோ அந்த வழி தான்டா நீ போக போகிற. அது தெரியாமல் நீ விதைக்கிற, நாளைக்கு குத்தும் போது தெரிஞ்சிடும் போட்டதெல்லாம் முள்ளா இருக்குது. நானே போவேன்னு தெரிஞ்சிருந்தா ரோஜா பூ செடியாக போட்டிருப்பேன். நான் போக மாட்டேன், பக்கத்து வீட்டுக்காரனா பின்னாடி வரான்னு நினச்சினுக்கிறேன். அவனுக்கு வேறு ரூட்டு போட்டு இறைவன் டைவர்ட் பண்ணுவான். நீ போட்ட பாதையில் நீ மட்டுமே நடப்ப, நான் செஞ்ச கர்மாவை நானே தான் அனுபவித்து முடிக்கணுன்றது தான் பெரியவங்க பழமொழிகளாக சொல்லி வச்சிட்டாங்க. ஆனால் நம்ம போதாத எதை பார்த்தாலும் அனர்த்தமாக நினச்சிக்கிறது. அப்போது மரணம் என்றது என்னென்னா உடலை விட்டு உயிர் வெளியே போகிறதில்ல, இந்த உடலுக்குள்ளே உயிர் தங்கும். அந்த டைமில் புலன்களுக்கோ இந்த மனமோ எந்த விதமான வலியோ வேதனையோ இருக்காது. அந்த ஒரு குழந்தை எப்படி இருக்குமோ அந்த கடைசி நாள் வரைக்கும் அவங்க அப்படி தான் இருப்பாங்க. அதனால தான் அவங்க கையெல்லாம் பார்த்தோன்னா எப்போ வேணால் பிரிக்கலாம், திருப்பி எப்போ வேணால் வைக்கலாம். நம்ம ஐயா இங்கே இருந்தார், காலையில் 3 மணிலேருந்து சாயங்காலம் 3 மணிக்கு தான் நம்ம பண்ணோம். திரும்பி சாயங்காலம் 3 மணிக்கே அபிஷேகம் பண்ண போகிறோம். கையை எடுத்தோம், வந்துச்சு. ஒரு குழந்தை தூக்கத்தில் இருக்கிற கையை நம்ம எப்படி பிரித்தா வருமோ அதே மாதிரியே பிரித்தா வரும். திரும்ப சேரில் உட்கார வச்சோம், உக்காந்தாரு. அபிஷேகம் பண்ணோம், வாங்கினார். திரும்ப உட்கார வச்சோம், திரும்ப உட்காந்தினாரு. எந்த விதமான விரைப்பும் இல்லை. ஏன்னா அங்கே நடந்தது மரணம் இல்லை, உள்ளுக்குள்ள உயிர்த்தன்மை இருக்கு. சரிங்களா? அதுதான் ஒரு குழந்தை தூக்கத்தில் குழந்தை கையை திருப்பினா வரும், காலை திருப்பினா வரும். என்ன பண்ணாலும் அந்த உடம்பை எட்டா மடித்தாலும் மடியும். ஏன்னா உயிர் ஆற்றல்ன்றது உடலை விட்டு வெளியே போகாமல் உச்சியில் நிற்குது.
உள்ளுக்குள்ள தாங்க
தான் சிவமாதல் தான் அதோட தத்துவம். சிவம் யாருன்னு ஊருக்குள்ளே சொன்னவர் தான் சிவமாவே மாறி நின்ற நிலை தான் அந்த நிலை.
சரி பொருள்.
செம்பொன் அதுதான். அது வரைக்கும் அதுல களிம்பு இருந்தது. களிம்பு இருக்கிற வரைக்கும் இது ஒரு நாளும் பொண்ணாகாது. களிம்பு எங்கே இருந்தது அப்படின்னா அதுதான் மனம், அதுதான் உயிர்க்கான இடம், அதுதான் நம்மளோட சுழுமுனை. அங்கே இருக்கிற களிம்பெல்லாம் விலகி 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 வெட்ட வெளியே ஆனால் அதுவே மனோன்மணியாக அங்கே திகழும். மனோன்மணின்றது அம்பிகை இல்லை. எந்த பொருள் அழுக்கெல்லாம் சேர்த்து நம்மளை பண்ணக்கூடாத விஷயங்கள்லாம் பண்ணுதோ அந்த பொருள் பரிசுத்தமானால் அதுவே தன்னைத்தானே ஒழிச்சு மனோன்மணியாக அங்கே நிற்கும். அதுதான் சமாதி நிலை. அதுதான் மரணம் இல்லாத ஒரு மரணம். செத்தாரை போல் தெரியும் மனமேன்னு சொன்னதே அதுதான். புரியுதுங்களா? அதுதான் சொன்னோம், காரணம் இல்லாத மரணம். உடலுக்குள்ள உயிர் இருக்கும், அந்த உயிரானது வெளியே போகாமல் அது உள்ளுக்குள்ளேயே தங்கிடும். ஏன்னா அது பிறவி எடுக்க வேலை இல்லை. எதுக்காக வெளியே போனோம் சாமி அப்படின்னா அதுக்கு இன்னொரு கூட்டம் இறைவன் ரெடி பண்ணிட்டான். இவன் நல்ல விஷயங்கள் பண்ணான், ஒரு நல்ல அப்பா அம்மாவுக்கு பிள்ளையாக பிறக்கணும்னு ஒரு கூட்டை முன்னாடி ரெடி பண்ண. எப்போ முன்னாடி ரெடி பண்ணிட்டான்? இன்றைக்கி நான் சாக போகிறேன்னா 300 நாளுக்கு முன்னாடி அவன் ரெடி பண்ணிட்டான். இது 300 நாள் பொறுத்து கரெக்டாக அந்த தேதியில் அந்த நேரத்தில் அந்த கருவில் போய் போகணும். எப்போ அம்மா வயிற்றுலேருந்து பிண்டமாக வெளியே வந்து அது சுவாசிக்கும். அந்த சுவாசத்தில் இங்கே இருக்கிற இந்த பிரிஞ்ச உயிர் அங்கே போய் சேரணும்னு அவன் கால்குலேஷன் பண்ணி வச்சுருக்கான் கணக்கு. அந்த கணக்குப்படி நடக்குதான் மரணம். அதே உடலை விட்டு வெளியே போய் இன்னொரு பிறவி தேடுற எல்லாருக்கும் நடப்பது மரணம். பிறவி இல்லாத ஒரு பேரானந்த நிலை பெருநிலை அடைஞ்சால் அது காரணம் இல்லாத ஒரு மரணம், அது ஒடுக்கம். சரிங்களா? அதுதான் சாமி
சரி, ஆத்மானந்த சாமி.
ஆத்மா சாமி.
அப்புறம் இந்த திருக்காட்டுப்பள்ளியில் அப்பர் சாமி 10 பாடு பாடி திறப்பார்.
ஆமாம்.
திருஞான சம்பந்தர் ஒரு பாட்டு பாடி மூடுவார்.
ம்.
ஆனால் இன்றைக்கி இருக்கிற சிவனடியார் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, அது பாட்டு பாடிட்டு அங்கே இங்கே போய் திறறாங்க, எந்த கோயிலும் திறக்க முடியல.
பாடலா பாடுங்கிறாங்க. ஆ.
அதனோட உண்மையான பொருள் என்ன?
அப்பர் பாடின பாட்டெல்லாம் இருக்குது, ஆனால் அப்பர் இல்லை. ஆதிசங்கரரு சாப்பாட்டுக்கு வழியில் அவ்வளோ பெரிய மகான். பிரிஞ்சு கிடந்த இந்த மதங்களை எல்லாத்தையும் ஒரு சாராக்கி ஒன்றாக்கி நல்ல விஷயங்களை காணாபத்தியம், கௌமாரம், சௌரம், இது சாக்தம், வைஷ்ணவம், சைவம், இப்படி பிரிஞ்சிருந்த இந்த எல்லா மதத்தையும் 6 மதமாக ஒன்று சேர்த்தார். ஒன்று சேர்த்தான். அவ்வளோ பெரிய மகானை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் டெய்லி பிச்சை எடுத்து தான் சாப்பிடணும். அப்போ பிச்சை எடுக்க போகிறாரு. பிச்சை எடுக்க போனால் வாசலில் நின்று அம்மா பிச்சை தேய்க்கணும் போது உள்ளே இருந்து ஒரு காஞ்சி போன நெல்லிக்கனி. அந்த அம்மா வந்து முடியல, ஒன்றுமே இல்லை, தேடி கீடி பார்த்துட்டு அதுதான் இருக்குதுன்னு எடுத்து வந்து அன்பாக எடுத்து வந்து தட்டில் போடுறாங்க. பார்க்குறாரு அவர் வேறு எதுனா நல்ல பொருளை போட்டிருந்தா கறந்து போயிட்டுருப்பார், சரி கிடைச்சது வரைக்கும் போதும்னு. ஆனால் போட்டது இவ்வளோ காஞ்சி போயிருக்குது, அந்த மாதிரி சாப்பிடாம இருக்கிறாங்க. அப்போ சாப்பிடவே அந்த வீட்டில் வழி இல்லை, ஆனாலும் கொடுக்கணுன்ற மனசு அந்த அம்மா கிட்ட இருக்குது.
அப்போ இவங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்றதுக்காக கனகதாரா சோஸ்திரம் அந்த வாசலுக்கு முன்னாடி பாடுறாரு. பாடின உடனே கூரையை பிடிச்சிக்கின்னு மழையாக பொழியுது, மழையாக பொழிஞ்சுது. அதுக்கப்புறம் அந்த வறுமை மாறிச்சு, போயிடுச்சு. இப்போவும் கனகதாரா சோஸ்திரங்குது. பாடுனா வருமா? வராது. ஏன் வராது? ஆதிசங்கரர் இல்லை. அப்போது பாட்டில் ஒன்றும் இல்லை, பாடக்கூடிய விஷயங்கள் அவங்கக்கிட்ட தான் இருக்குது. திரும்ப திரும்ப நாம் எங்கே போய் சொல்கிறோன்னா அதுதான் இங்கே பாடம் கொடுக்குறோம். இங்கே பாடம் கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்க அந்த பாடத்தை பண்ணி சில விஷயங்களை பண்ணி அவங்க அதுக்கு தயாரான பிறகு தான் பாடமே கொடுக்குறாங்க. தயாராகவே இல்லை. இந்த கிளாஸ்லேருந்து தண்ணி ஊற்றுற மாதிரி பக்கத்துலேருந்து சம்மந்தமே இல்லாத ஒரு பொருளை ஒன்று கொடுக்குற மாதிரி கொடுத்தால் பலன் உண்டா? கிடையாது. இதே பாடம் கூட ரோட்டில் வாங்கி கூட நிறைய பேர் கொடுக்கலாம், பலன் இருக்கா? இல்லை. ஏனால் தகுதியுள்ள ஒருத்தனால தான் அதை பயன்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்போ அங்கே அப்பர் பாடினார், இன்றைக்கும் அந்த பாட்டு இருக்குது. அந்த பாட்டை இன்றைக்கும் சிவனடிகள் பாடிருக்கிறாங்க. ஆனால் எந்த கதவும் மூடலை, எந்த கதவும் திறக்கலை. ஏன்னா அப்பரும் இல்லை, ஞான சம்பந்தரம் இல்லை. ஒருவேளை மூடின கதவை திறக்கணும்னு யாரெல்லாம் ஆசைப்பட்டா நான் அப்பரா மாறினா தான் திறக்கன்றதை புரிஞ்சுக்கணும். நான் அப்பரா, நான் சுந்தர இவர் சம்பந்தரா மாறினா தான் மூடணுன்றதையும் புரிஞ்சுக்கணும். அப்போது உள்ள ஆல்ரெடி மூடிதாங்குது. எது? மனக்கதவு. அங்கே வெளியே பாடினது எந்த கதவை? தாழ்த்துறவாயின்னு பாடினது எதுக்காக பாடினான்னா, திருக்காட்டுப்பள்ளியில் அந்த சிவன் கதவை அவரே திறந்துட்டு இருப்பாரு. இவர் ஏன் பாடினார்னா வெளிப்படுத்துறாரு, உன் மனக்கதவும் இப்படி தான் பாழடைஞ்சு திறக்க வழி இல்லாமல் மூடி இருக்கு, இந்த பாடலை பாடு. பாடுறது எப்படி பாடணும் தெரியுமா? திருநாவுக்கரசரே பாடினா எப்படி இருக்குமோ அந்த உருக்கத்தோட பாடு, உன் பூட்டி இருக்கிற மனக்கதவும் திறக்கும். பாடுறவங்களுக்கு அந்த பக்குவம் இருந்தால் உள்ளே இருக்கிற அந்த மனக்கதவும் திறக்கும் சாமி. இல்லாட்டி வெளிக்கதவும் திறக்காது, வீட்டில் இருக்கிற தாப்பாலே திறக்காது. அப்போ பாடுறவங்க யார் பாடணும் அவங்களால மட்டும்தான் அதுக்கான சாத்தியம். அப்போ எனக்கும் அப்படி ஒரு ஆசனம் தான், நானே என்னை நான் உருவகப்படுத்திக்கணும். அவர் எப்படி இறைவனை கண்டாரோ அந்த பாவனைக்கு நான் போனால் எனக்கும் அதுக்கான வாய்ப்பு இருக்குது சாமி. இல்லைன்னா வாய்ப்பெல்லாம் கிடையாது.